ஓம் ஸ்ரீ சாய்ராம். சாய் அன்பர்களே, மெய் அன்பர்களே, TamilNadu ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனம் நடத்திய மாநில அளவிலான திறன் தேடல் நிகழ்வில் முதல் மூன்று நிலை வகித்த பாலவிகாஸ் குழந்தைகளின் வீடியோ காட்சி தொடர் இது. பார்த்து ரசித்து அந்த குழந்தைகளை பாராட்டி வாழ்த்துவோம். பகவானின் கிருபை அவர்களுக்கு என்றென்றும் கிடைக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்வோம்.
என் பெயர் சக்தி ராகவ் பிஜே, பார்வதி நகர் சமிதி, காஞ்சி சவுத். நான் எஸ்எல்டிஎஸ்ல ஸ்டோரி டெல்லிங் தமிழில் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். அந்த கதையை நான் இப்போ சொல்லட்டுமா? ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானின் மென்மலர் பொறுப்பாத கமலங்களுக்கு அநேக கோடி வந்தனம். அன்பே கடவுள், கடவுளே அன்பு, எனவே அன்பில் வாழ வேண்டும் என்பது நம் சாய் வாக்கு, அது சத்திய வாக்கு. இந்த தலைப்பில் நான் பாலவிகாசில் படித்த ஒரு சில கதைகள் இங்கு சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் மார்ட்டின் ஒரு ஏழை செருப்பு தைக்கிற தொழிலாளி இருந்தார். அவர் ஏழை, ஆனா மனசு ரொம்ப பெருசு. எல்லாருக்கும் உதவுவார், எல்லார்கிட்டையும் அன்பு காட்டுவார். கடவுள் மேல ரொம்ப நம்பிக்கையும் பக்தியும் உண்டு. பைபிள் காட்டின வழியிலே நடப்பார். ஒரு நாள் அவர் கனவுல கடவுள் வந்து, என் அன்பு மார்ட்டின், நான் நாளை உன் வீட்டுக்கு வருகிறேன், உன்னுடன் உணவு உண்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். மார்ட்டினுக்கு ஒரே சந்தோஷம். இருக்கிற பணத்தை வச்சு கொஞ்சம் காய்கறி, பழம், பால் எல்லாம் வாங்கி டீ, கஞ்சி எல்லாம் செஞ்சு வச்சார். இப்போ வாசலுக்கு போய் கடவுள் இந்த பக்கமா வருவாரா அந்த பக்கமா வருவாரா அப்படின்னு மாத்தி மாத்தி பார்த்திருந்தார். அப்போ ஒரு தாத்தா வந்தாரு. அவர் அப்படியே குளூர்ல நடுங்கிக்கிட்டு தெருவெல்லாம் சுத்தம் பண்ணிட்டே வந்தார். கருணை உள்ளம் கொண்ட நம்ம மார்ட்டின் என்ன பண்ணாருன்னு தெரியுமா? அவரை உள்ள கூப்பிட்டு சூடா டீ கொடுத்து போத்திக்க ஒரு கம்பளியும் கொடுத்து அனுப்பினார். திரும்பியும் கடவுளுக்காக காத்திருந்தார். அப்போ ஒரு பாட்டி அம்மா வந்தாங்க. அவங்க அப்படியே பசி மயக்கத்துல இருந்தாங்க. மாமா வீட்டுக்குள்ள ஓடி போய் கடவுளுக்கு செஞ்சு வச்சிருந்த கஞ்சியில பாதி எடுத்து கொடுத்தார். அவங்களும் நல்லா மகிழ்ச்சியா குடிச்சிட்டு வாழ்த்திட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா ஒரு குழந்தை அழுற சத்தம் கேக்குது. வெளியே போய் பார்த்தா ஒரு அம்மாவும் ஒரு குழந்தையும் அப்படியே பசியில அழுத்துட்டு நிக்கிறாங்க. மார்ட்டின் மனம் உருகிடுச்சு. உங்களை உள்ள கூப்பிட்டு அம்மாவுக்கு கஞ்சி, குழந்தைக்கு பால் எல்லாம் கொடுத்தார்.
அவங்களும் நல்லா மகிழ்ச்சியாக சாப்பிட்டு போயிட்டாங்க. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. கடவுள் இன்னும் வரலை. மார்ட்டின், கடவுளே நீங்கள் வந்தால் உங்களுக்கு கொடுக்க என்கிட்ட எதுவுமே இல்லையே, மன்னிச்சிடுங்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டே நின்றுருந்தார். அப்போது திடீர்னு கண்ணு கூசுற மாதிரி அடுத்த நிமிஷம் அவங்க வீட்டுக்குள்ள ஒரு ஒளி வந்துச்சு. திரும்பி பார்த்தார் மார்ட்டின். காலையில வந்தாரே அந்த தாத்தா, அந்த பாட்டி, அம்மா, குழந்தை எல்லாரும் அந்த ஒளியில தெரிஞ்சாங்க. இப்போ மார்ட்டினுக்கு கடவுள் ஒரு குரல் கேட்டுது. அது நான் தான், அது நான் தான், அது நான் தான் அப்படின்னு மூணு தடவை குரல் கேட்டுது. மார்ட்டினோட அன்பான செயல் எப்படி கடவுளை மகிழ வச்சிருச்சுன்னு பார்த்தீங்களா? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அன்பே கடவுள்னு பார்த்தோம். இப்போ கடவுளே அன்புன்னு பார்ப்போம். நம்ம குட்டி சத்யா என்ன பண்ணுவாரு, அவங்க வீட்டுக்கு யாசகம் கேட்டு வரவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடணும்னு அவங்க அக்கா கிட்ட வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. ஒரு நாள் அதே மாதிரி அவங்க வீட்டுக்கு யாசகம் கேட்டு ஒருத்தர் வந்தார். அவர் நிறுத்தி வச்சுட்டு உடனே வேகமாக வீட்டுக்குள்ளே ஓடி போய் ரெண்டு அக்காவும் சமையல் ரூம்ல இருந்தாங்க. அவங்க கிட்ட போய், அக்கா சாப்பாடு கொண்டாக்கா அப்படின்னு கேட்டார். அக்கா அங்கே சொன்னாங்க, சத்யம் இன்னைக்கு இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய், இன்னைக்கு இன்னும் சாப்பாடு ரெடி ஆகலைங்க, நீங்கள் போயிட்டு அப்புறமா வாங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டாங்க. உடனே நம்ம சத்யாவோன்னு அழ ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு அக்காங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அழுகையை நிறுத்தவே முடியல. ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் போய் சமைக்கிறேன், நீ சீக்கிரமா ஒரு போய் கூட்டு வா அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சாங்க. ஒரு அக்கா தெரு தெருவா போய் தேடி அலைஞ்சி அவரை பார்த்து, ஐயா எங்கள் வீட்டில் தயவு செஞ்சு வந்து சாப்பாடு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வந்தாங்க. அவரை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு அவர் சாப்பிட்டோன்னே தான் நம்ம சத்யா அழுதே நிறுத்த ஆரம்பிச்சார். பார்த்தீங்களா கடவுளே எப்படி அன்பு காட்டுறாருன்னு. சரி, நாமும் அன்பில் வாழ வேண்டும் புரிஞ்சுக்கிட்டேன். அதை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்ல போறேன். என் நண்பன் பேரு சத்யா. அவங்க வீட்டில் பிறந்த நாளே கொண்டாட மாட்டாங்க. யாருக்கு பிறந்த நாள்னாலும் பக்கத்தில் இருக்கிற ஆசிரமத்துக்கு போய் அங்கே இருக்க குழந்தைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு நாள் அதே மாதிரி சப்பாத்தி செஞ்சு கொண்டு போய் கொடுத்தாங்க. அப்போது எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்டு போயிட்டாங்க. ஆனால் ஒரு பையன் மட்டும் வந்து சத்யாவோட பாட்டிக்கிட்ட வந்து, பாட்டிமா இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோமே, அது பேர் என்ன அப்படின்னு கேட்டான். எங்களுக்கு எல்லாருக்குமே ஆச்சரியமாக போயிடுச்சு. என்னடா இது, கடவுள் நம்மளுக்கு எவ்வளோ விதவிதமான உணவு கொடுக்குறாரு, ஆனால் இந்த குழந்தைங்க பாவம் ஒரு சப்பாத்தி கூட சாப்பிட்டது கிடையாது அப்படின்னு நாங்கள் அழ ஆரம்பிச்சிட்டோம். இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா நான் என் அம்மாகிட்ட போய் சொன்னேன், இனி நண்பர்களை தான் கூப்பிட்டு பிறந்த நாள் விழா தான் கொண்டாட வேணாம், அதுக்கு பதிலாக நாமும் பக்கத்தில் இருக்கிற ஆசிரமத்துக்கு போய் அங்கே இருக்க குழந்தைங்க கூட சாப்பாடை பகிர்ந்து உண்டு அன்பு மயமாக கொண்டாடலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. புத்திசாலி பிறர் அறிவை திறப்பார், அழகானவர் பிறர் கண்களை திறப்பார், ஆனால் நம் சுவாமி போல் அன்பானவர் பிறர் இதயங்களை திறப்பார். நாமும் பிறர் இதயத்தை திறப்போம், அதனுள் உள்ள இறைவனை காண்போம். ஜெய் சாய்ராம்.